JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை, அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில். இதனுடைய விளக்கம் என்னவெனில், அறிவில்லாதவர்கள்தான் பயப்பட வேண்டியதற்கு பயப்பட மாட்டார்கள். அறிஞர்கள் மட்டுமே பயப்பட வேண்டியதற்கு பயப்படுவார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இதோ, ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. சிந்தனைக்கு: பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்திலுள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சியிருப்பதாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. உமக்கு பயப்படுகிற பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது என்று சொன்ன சங்கீதக்காரனைப் போல நாங்கள் உமக்கு பயந்து ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் காணப்படவும், நாங்கள் மனுஷர்களுக்கு பயப்படாமல் பரமபிதாவாகிய உமக்கு மாத்திரம் பயந்து உம்மை மட்டும் உயர்த்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.